மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஐநா சபை தலைவர் ஆண்டோனியோ குட்ரோஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட பல இடங்களில் ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஈரானில் இருந்து நூற்றுக்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டுள்ளன. இதனால் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஈரான் இந்த பதிலடி தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு ஆச்சரியமளிக்கும் பதில் தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் பதிலடி எப்போது என்பதை உடனடியாக முடிவெடுப்போம் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் ஆயுத பிரிவு முக்கிய தளபதி முகமது ஜாஃபர் கசர் கொல்லப்பட்டார். நூற்று எண்பத்தி ஓரு ஏவுகணைகள் ஏவப்பட்ட நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை நடுவானில் இஸ்ரேலின் ஏவுகணை தடுப்பு அமைப்பால் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்நிலையில் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை ஈரான் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் விரிவடைந்து வரும் நிலையில் ஐநா சபை தலைவர் ஆண்டோனியோ குட்ரோஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய கிழக்கில் தற்போது போர் நிறுத்தம் தேவை என்று வலியுறுத்தியுள்ளார்.